வணக்கம். கூண்டோடு சிறைக்கு செல்லும் கோபாலபுர குடும்பம், அதிர்ச்சியில் ஸ்டாலின். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் முடிவடைந்தாலும் இந்தியா முழுவதும் ஏழு கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஜூன் ஒன்றாம் தேதி வரை மக்களவைத் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஜூன் நான்காம் தேதி ஓட்டு எண்ணிக்கை நடைபெறும். இதில் ஜூன் நான்காம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் திமுகவின், குறிப்பாக கோபாலபுர குடும்பத்தில் உள்ள சில முக்கியமான நபர்களை கைது செய்வார்கள் என்ற தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பெரும்பான்மையை பாஜக நிரூபித்துவிடும் என்றும் காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணியை பொறுத்தளவிற்கு சரியான தலைமை இல்லாத காரணத்தினாலும் யாருக்கு யார் தலைவராக இருப்பார்கள் என்ற போட்டியும் தற்பொழுது நிலவி வருகிறது. மேலும் தென் மாநிலங்களை தவிர வட மாநிலங்கள் முழுவதுமாக பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்கக்கூடிய நிலையில் நிச்சயமாக பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியே அமைக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நிலையில்தான் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஏற்கனவே சொன்னபடி மூன்றாவது முறை பாஜக ஆட்சி அமைத்துவிட்டால் முதல் கைது ஸ்டாலின் அவர்களது குடும்பத்தில் இருந்துதான் என்றும், கைது செய்யப்பட்ட பின்பு ஜாமீன் வழங்குவது ரொம்ப கடினம் என்றும் இதன் மூலமாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அவசர அவசரமாக ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு செல்ல உள்ளதாகவும், கைது நடவடிக்கை எதற்காக, எதை ஆதாரமாக வைத்து கைது நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என்ற அனைத்து தகவல்களையும் சேகரிப்பதற்காக டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் திமுக ஆட்சியை தமிழகத்தில் அமைத்திருக்கிறது. ஆனால் இதன் மூலமாக பல கோடி ஊழல்கள் செய்திருப்பது நிரூபணமாகிவிட்டது. ஏற்கனவே சமீபத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டுள்ள பினாமிகளின் சொத்துக்களையும் யார் யாரெல்லாம் யாருக்கு எவ்வளவு பினாமிகள் இருக்கிறது என்பதையும் தெள்ளத் தெளிவாக போட்டுடைத்து விட்டார். அதில் துரைமுருகன், கே என் நேரு, பொன்முடி மற்றும் ஸ்டாலின், கனிமொழி, தயாநிதி மாறன் இவர்களது பினாமிகள் யார், அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்ற அனைத்து தகவல்களையும் புள்ளி விவரமாக அறிவித்ததற்கு பிறகுதான் திமுகவே அதிர்ந்து போய்விட்டது. பாஜகவில் இவரை போன்ற தலைவர்கள் தமிழகத்தில் இல்லாமல் இருந்தது காரணமாகத்தான் பாஜக நோட்டாவை வெற்றியடைவது கடினமாக இருந்தது. இனி அது சாத்தியம் கிடையாது. போட்டிக்கு போட்டியாக பாஜக தமிழகத்தில் வந்துவிட்டது என்று ஸ்டாலின் அவர்கள் எப்பொழுதோ நினைத்து விட்டார். அதற்கு தகுந்த பரிசு ஜூன் நான்காம் தேதி தான் வெளியிடப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.